பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை விடயங்கள், இரவும் பகலும் அவர்களுடைய நேர்முக வர்ணனை சம்பந்தப்பட்ட விடயங்களை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சமாஇலு திர்மிதி என்னும் புத்தகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எட்டாவது பதிவில் இன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை பற்றிய சில பதிவுகளை பார்ப்போம். உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பமான ஆடை சட்டையாகவே இருந்தது. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பமான ஆடை சட்டையாகவே இருந்தது என்று இரு பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. மீண்டும் உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு விருப்பமான ஆடை அவர்கள் அணியும் சட்டையாகவே இருந்தது. அஸ்மா பின் தபி பக்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சட்டையின் கை மணிக்கட்டு வரை நீண்டிருந்தது. அஸ்மா பின் தபி பக்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சட்டையின் கை மணிக்கட்டு வரை நீண்டிருந்தது. குர்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உடன்படிக்கை செய்வதற்காக முசைனா கூட்டத்தாருடன் சென்றேன். அப்போது அவர்களின் சட்டையின் கழுத்து பகுதி திறந்திருந்தது. நான் சட்டையின் நெஞ்சு பகுதியின் வழியாக எனது கையை நுழைத்து நபித்துவ முத்திரையை தொட்டு பார்த்தேன். அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது சாய்ந்தவர்களாக வெளியே சென்றார்கள். அப்போது அவர்கள் அச்சிடப்பட்ட யமன் நாட்டு துணியை போர்த்தியிருந்தார்கள். அத்தோடு தோழர்களுக்கும் தொழுவித்தார்கள். இந்த ஹதி ஹதீஸின் ஐந்தாவது அறிவிப்பாளர் முஹம்மது இப்னு ஃபழ்ல் கூறுகிறார், ஹதீஸ் கலை வல்லுனர் யஹ்யா இப்னு முயீன் அவர்கள் என்னிடம் வந்து அமர்ந்த உடனேயே இந்த ஹதீஸை பற்றி கேட்டார்கள். நான் ஹம்மாத் இப்னு சலமா அறிவித்தார் என்று அறிவிப்பாளர் தொடரை கூறத் தொடங்கினேன். அப்போது அவர்கள், நீர் எழுதி வைத்துள்ள நூலிலிருந்து கூறினால் நன்றாக இருக்குமே என்றார்கள். நான் என் நூலை எடுத்து வர எழுந்து சென்றபோது என் ஆடையை பிடித்து கொண்டு மனனமாக என்னிடம் முதலில் கூறும், ஏனெனில் நீர் எடுத்து வந்த பின் உன்னை சந்திப்பேனா என்று அஞ்சுகிறேன், மரணம் கூட எனக்கு வந்துவிடலாம் என்றார்கள். அவர்களிடம் ஒப்புவித்துவிட்டு வந்து எனது நூலை எடுத்து வந்து படித்தும் காட்டினேன். இதை ஆறாவது அறிவிப்பாளர் அப்து இப்னு ஹுமைத் அறிவிக்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்தாடை அணியும் போது ஓதும் துஆவின் தலைப்பாகை, சட்டை, மேலாடை என எதை அணிகிறார்களோ அதன் பெயரை குறிப்பிடுவார்கள். அவர்கள் ஓதும் துஆவின் விளக்கமாவது, இறைவா, உனக்கே புகழ் அனைத்தும், நீதான் எனக்கு இதை அணிவித்தாய், இதன் நன்மையையும் எந்த நோக்கத்திற்காக இது தயாரிக்கப்பட்டதோ அதன் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன், இதன் தீமையை விட்டும் இது தயாரிக்கப்பட்டதில் உள்ள தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து கமா கசௌத்தனீஹி அஸ்அலுக ஹைரஹு வ ஹைர மா சுனிஅ லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு. அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான ஆடை அவர்கள் அணியும் யமன் நாட்டு அச் அச்சிடப்பட்ட போர்வையாகும். ஜுஹைஃபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு நிற ஆடை அணிந்திருப்பதை பார்த்துள்ளேன். அவ்வாடையில் அவர்களின் கால்கள் அழகு நிறைந்து பிரகாசித்தது. இப்பொழுதும் என் கண்களில் கண்களில் பார்ப்பது போல் பசுமையான நினைவில் உள்ளது. இதில் மூன்றாவது அறிவிப்பாளர் சுஃபியான் அது யமன் நாட்டு அச்சிடப்பட்ட ஆடை எனக் கூறுகிறார். பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இரண்டு தோள் புஜங்களுக்கு நெருக்கமாக தலைமுடி தொங்கிக் கொண்டு சிவப்பு நிற ஆடை அணிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அழகானவராக மனிதர்களில் எவரையும் நான் கண்டதில்லை. அபூ ரம்சா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அழகானவராக மனிதர்களில் எவரையும் நான் கண்டதில்லை. கைலா பின்த் மஹ்ரமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குங்குமப்பூ சாயம் ஏற்றப்பட்ட இரண்டு பழைய துணிகளை அணிந்திருக்க பார்த்துள்ளேன். அவை சாயம் வெளிறிப் போயிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெண்மையான ஆடைகளையே பயன்படுத்துங்கள், உயிருள்ளவர்களுக்கும் அதையே அணிவியுங்கள், இறந்தவர்களுக்கும் இதன் மூலமே கஃனிடுங்கள். ஏனெனில் இதுவே உங்கள் ஆடைகளில் சிறந்ததாகும்.
என் இதை இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெண்மையான ஆடைகளை அணியுங்கள், ஏனெனில் அது தூய்மையானதும் பரிசுத்தமானதுமாகும். இறந்தவர்களுக்கும் இதன் மூலமே கஃனிடுங்கள். இதை சமுரா இப்னு ஜுந்துப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரத்தில் வெளியே சென்றார்கள். அப்போது கருப்பு நிற முடியால் செய்யப்பட்ட கம்பளி போர்வையை அணிந்திருந்தார்கள். முகைரத் இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகள் இறுக்கமான இத்தாலி நாட்டு குளிராடையை அணிந்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களுக்கு இடப்பட்ட சுர்மா விடயமாகவும் அணிந்த ஆடைகள் பற்றிய விடயங்களையும் பார்ப்பதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருளினான். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் எட்டாவது பதிவில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலுறை, காலணி சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்.